அஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அட்வைஸ் பண்றான், கட்டளையிடுறான், நீங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்கணும் சொல்லிட்டு ஒபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் கடமை உணர்வோடு நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு அன்போடு நடந்து கொள்ளுங்கள். ரப்பி ரஹமுஹுமா ரப்பயானி சகீரா கமா ரப்பயானி சகீரா. என்னுடைய சிறு வயதுல என்னுடைய பெற்றோர்கள் என் மீது எப்படி கருணை காட்டினார்களோ அது போலவே அல்லாஹ் நீயும் கருணை காட்டு. பெற்றோரோடு அப்படி நடந்து கொள்ளணும். இப்னு அப்பாஸ் விளக்கம் கொடுக்கும்போது சொல்றாங்க, பெற்றோரோடு பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ளணும் தெரியுமா? எஜமான் கிட்ட அடிமைகள் நடந்து கொள்வது போல் நடந்து கொள்ளணுமா? ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? தம்பிங்க வாமா பீஸ் ஏதாவது வாங்கிட்டு வாமா, போய் இந்த கடையில போய் இது வாங்கிட்டு வாமா, வேலை இல்லையா உனக்கு, வேலை இல்லையா உனக்கு, இப்பதான் சொல்லுவியா நீ, இப்பதான் நான் வீட்டுல வந்திருக்கிறேன், சரி தூங்க வேணாம் படுக்க வேணாம் சொல்றாங்களா இல்லையா பிள்ளைகள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரிதல்லா ரிதல் வாலிதைன் சஹத்தல்லா சஹத்தல் வாலிதைன். அல்லாஹ்வுடைய அன்பு பெற்றோருடைய அன்பில் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய கோபம் பெற்றோருடைய கோபத்தில் இருக்கின்றது. எவ்வளவு படித்து பெரிய ஆளானாலும் சரி, நம்மளுடைய பெற்றோர்களுடைய திருப்தி இல்லை என்றால் அந்த கல்விக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.